Welcome latest property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக எங்க நிற்கிறோம்னா காட்டூர் முருகன் கோயிலுக்கு பக்கத்தில் நிற்கிறோம். இதுதான் பஸ் ஸ்டாப்பு, காட்டூர் முருகன் கோயில் பஸ் ஸ்டாப். இது இந்த மெயின் ரோட்ல இருந்து ஒரு 100-150 மீட்டர் தூரத்துல ஒரு 2400 சதுரடி இடத்துல கட்டப்பட்ட 3 வீடு விலைக்கு வருது. அது மாசம் ஆச்சுன்னா ஒரு 20,000 வாடகை வரும். ரொம்ப லாபகரமான ப்ராப்பர்ட்டி. தரைக்கு கால்குலேஷன் பண்ணாலே இதோடைய வேல்யூ 85-90 ரூபா வரும். அதை பார்க்கறதுக்கு அப்புறம் வாங்க நம்ம ஸ்பாட்டுக்கு போயிடும். இதுதான் நம்ம காட்டூர் பஸ் ஸ்டாப்பு. ரொம்ப பிரைம் லொக்கேஷன். இந்த பஸ் ஸ்டாப் வந்து நிற்கிது. எந்த நேரமும் ரஷ்ஷாகவே இருக்கும். இப்போ இதுதான் முருகன் கோவில் ஸ்ட்ரீட்டு. இதுக்குள்ளே தான் நம்ம போகணும். இது பக்கத்தில் தான் அது அமைஞ்சிருக்கு. வாங்க நம்ம ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். நீங்கள் விற்கணும்னு நினைக்கிற உங்களுடைய சொத்துக்களை எங்களுடைய Trichy property மூலமாக விற்பனை செய்யறதுக்கும் அது புதிதாக சொத்துக்கள் வாங்குறதுக்கும் கீழே கொடுத்துருக்க நம்பர்ல எங்களை கனெக்ட் பண்ணலாம். இப்போ அவங்க ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். இப்போ நம்ம பார்க்க வந்திருக்க வீடியோ தான் இது. 2400 சதுர இடத்துல கிரவுண்டில் ஒரு பெரிய வீடு இருக்கும். மாடியில் 2 வீடு இருக்கும். லெஃப்ட் சைடில் ஒரு வீடு, ரைட் சைடில் ஒரு வீடு இருக்கும். ஒரு 20,000, அதாவது மேற்கும் தெற்கும் பார்த்த கார்னர் பிளாட் இது. இப்போ நம்ம வீட்டுக்குள்ளே போயிடலாம். இப்போ நம்ம வீட்டுக்குள்ளே வந்துட்டோம். இது ஒரு பெரிய கார் பார்க்கிங்க்கு ஸ்பேசஸ் இருக்குது. இது டூ வீலர் பார்க்கிங்ல நிறுத்திக்கலாம். சுற்றிலும் காம்பவுண்ட் போட்டு அவங்க அத்துக்கு பக்கம் வச்சுருக்காங்க. இப்போ நம்ம வீட்டுக்குள்ளே போகிறோம். இது 2 பெட்ரூம் இருக்கும். 3 EB connection இருக்குது. இது ஒரு சிட் அவுட் ஏரியா. வீடு நல்லா தரமாக இருக்குது. இது ஒரு பெட்ரூம். இப்போ ஆள் தூங்கிட்டு இருக்காங்க, நம்ம பார்க்க வேண்டாம். இப்போ நம்ம உள்ளே போகிறோம். வீடுக்கு வந்துட்டு உடனே அப்படியே குடியிருக்கலாம், எந்த ஒரு வேலையுமே கிடையாது. வீடு நல்ல தரமாக இருக்கும். மணலில் கட்டின வீடு. இது ஒரு பெரிய ஹால். டைல்ஸ்லாம் மைல்டாக இருக்கும் கலரு. இது ஒரு பெட்ரூமு. நம்ம கிச்சன் ஏரியா போகிறோம். வீடு கட்டி ஒரு 10-15 வருஷம் இருக்கும். இது பாத்ரூம் ஏரியா. இதுக்கு பின்னாடி ஒரு 600-700 சதுர இடத்துல தோட்டம் போடுறதுக்கு இடம் இருக்குது. தோட்டம் இருக்குது ஆல்ரெடி. வீட்டில் ஒரு கேணி இருக்குது, ஒரு காவிரி வாட்டர் இருக்குது, போர் வாட்டர் இருக்குது, கேணி இருக்குது. சுற்றிலும் காம்பவுண்ட் இருக்கும். வீட்டில் ஒரு 4 தென்னை மரம் இருக்குது. இது எலுமிச்சை மரம், பின்ன சப்போட்டா, கொய்யா அப்படிலாம் இருக்குது. எல்லாமே தென்னை மரத்தில் எல்லாம் காப்பில் இருக்குது. இது ஒரு தோட்டம். இது வீட்டுக்கு பின்பகுதியில் நம்ம பார்க்குறோம். மொத்தம் 3 போர்ஷனு, 20,000 வாடகை வருது. இதோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா 75 லட்சம் தான் முடிவான விலை. இது நம்ம வெறும் இடத்துக்கு கால்குலேஷன் பண்ணாலே 85-90 ரூபா வெறும் இடம் மட்டுமே வரும். இதில் வீடோடு இருக்குது. இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் உள்ள ஒரு வீட்டுக்கு போகிறோம். இப்போ ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் நிற்கிறோம். இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் நிற்கிறோம். ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் ஒரு சிங்கிள் பெட்ரூம் கொண்ட ஒரு வீடு. இதே போல் 2 வீடு இருக்குது. 5000 5000 வாடகை வருது, 10,000 வாடகை வருது. இது ஒரு ஹாலு.
இது கிச்சன், பாத்ரூம், டாய்லெட் டேங்க் இருக்கு. இது ஒரு பெட்ரூமு. அவங்க தூங்கிட்டு இருக்காங்க, அதனால உள்ளே போக முடியல. வீடு நல்லா தரமாக இருக்கு. இப்போ நம்ம ரைட் சைடில் உள்ள வீட்டுக்கு போகிறோம். ஆள் இல்லை, அதனால நம்ம உள்ளே போக முடியல. இப்போ நம்ம மொட்டை மாடி போயிடலாம். இப்போ நம்ம மொட்டை மாடி வந்துட்டோம். இங்கே நம்ம ஒரு ஷெட்டு போட்டாக்க அடிஷ்னலாக இங்கே ஒரு 5000 6000 வாடகை எடுத்துடலாம். ஒரு டியூஷன் சென்டருக்குலாம் வாடகைக்கு விட்டுடலாம். ரொம்ப அழகாக இருக்கும் ஏரியா. சுற்றிலும் வீடுகள் இருக்குது. குடியிருப்புகள் மத்தியில் தான் இது அமைஞ்சிருக்கு. மாடியிலேருந்து இந்த தோட்டம் இருக்குது. சுற்றிலும் காம்பவுண்ட் போட்டிருக்காங்க. இது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி இது. காரணம் என்னன்னா, இன்னைக்கே இந்த மதிப்பு வந்து வெறும் தரைக்கே 85-90 ரூபா. வெறும் தரைக்கே நம்ம கால்குலேஷன் பண்ணலாம். இது இல்லாமல் வீடு இருக்குது. இந்த வீடு கட்டுறதா இருந்தால் எப்படி இருந்தாலும் ஒரு 75 லட்ச ரூபா குறையாம வரும். 1.5 கோடி ரூபா சொத்து இது. வெறும் 75 ரூபாய்க்கு வாங்கிடலாம். இது ஒரு தங்கமான வாய்ப்பு. விருப்பம் கான்டாக்ட் பண்ணுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அருமையாக இருக்கும். 20,000 வாடகை வருது. Thank you for வாட்சிங் Trichy property.